பொருட்பால் அதிகாரம் அறுபத்தி ஏழு வினைத்திட்டம் பொருட்பால் அதிகாரம் அறுபத்தி ஏழு வினைத்திட்டம் வினைத்திட்டம் என்பது ஒருவன் மனத்திற்பம் மற்றையெல்லாம் பிற வினைத்திட்டம் என்பது ஒருவன் மனத்திட்டம் மற்றையெல்லாம் பெற ஊரரால் உற்றவின் ஒள்காமை இவ்விரண்டின் ஆரென்பர் ஆய்ந்தவர் கோல் ஊரரால் உற்றவின் ஒள்காமை இவ்விரண்டின் ஆரென்பர் ஆய்ந்தவர் கோல் கடை கொட்க செய்தத்த தான்மை எற்றா விழுமம் தரும் கடை கொட்க செய்தத்த தான்மை எற்றா விழுமம் தரும் சொல்லுதல் யார்க்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் சொல்லுதல் யார்க்கும் அறியவாம் செயல் மாண்டார் வினை திட்பம் வேந்தன்கண் ஊரெய்தி உள்ளப்படும் வீரமாண்டார் வினை திற்பம் வேந்தன்கண் ஊரெய்தி உள்ளப்படும் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியார் திண்ணியர் ஆகப்பெறின் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியார் திண்ணியர் ஆகப்பெறின் உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து கலங்காது கண்ட வினை கண் துளங்காது தூக்கம் கடிந்து செயல் கலங்காது கண்ட வினை கண் துளங்காது தூக்கம் கடிந்து செயல் துன்பம் உறவரினும் இன்பம் பயக்கும் வினைவரினும் இன்பம் பயக்கும் வினை இணை திற்பம் ஏதிய கண்ணும் வினை திற்பம் வேண்டாரை வேண்டாது உலகு எனை திட்பம் ஏதிய கண்ணும் வினை திற்பம் வேண்டாரை வேண்டாது உலகு